Hi friends, welcome to NASA Tamil channel.
Hi friends, welcome to NASA Tamil channel. ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம்.
ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்க.
பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. பாருங்களேன், எல்லோ பேபி எப்படி ஆயிட்டான். இப்போ கூட்டு போய் இவனை இங்கே விட்டுடணும்.
குண்டாயிட்டான். ஐயோ தப்பாக பண்ணிட்டோம்.
மறுபடியும் பண்ணோம் பாருங்க, ஊதிட்டான்,
லைட் லைட் ஆயிட்டான். இப்போ கூட பண்ண முடியாது.
திறக்கலை பாருங்க, இவ்வளோதான் திறந்துருக்கு.
லைட்டாக தான்
இதை பாருங்க, இன்னும் வெயிட் ஆக்கணும்னு நியூட் சொல்கிறான்.
மியூட் சொல்கிறான்.
அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இங்கே போய் எடுத்துன்னு வர வேண்டியது தான். ஆனால் அவன் வந்துடுவான் பாருங்க. இப்போ நம்ம இந்த பாட்டில் எடுத்து இதை எடுக்கிறோன்னா அவன் இங்கே வந்து உட்காந்துக்கிறான் பாருங்க.
ஏய் எங்கடா?
பாருங்க, இப்போ இவனை அப்படியே தூக்கின்னு போய் இந்த மிஷினில் போட்டு சுத்த விட்டோன்னா அங்கே போய் விழுந்துருவான்.
இதோ வந்துட்டான்.
டமால்னு.
நம்மளால தூக்க கூட முடியல, அவ்வளோ வெயிட்டாகிறான்.
நடக்க கூட முடியல.
சும்மா ஒரு ஆமை மாதிரி தான் நடக்கிறோம்.
ஆ ஆ போயிட்டான் போயிட்டான். ஆ அப்பா, கதவு திறந்துச்சு ஃபுல்லாக.
அப்பா
வாடா தம்பி நியூட்டு. ஆ ஊதிட்டான்
நியூட்டு, ஆ நியூட்டு போயிட்டான்ப்பா.
பாருங்களேன், எப்படி ஆயிடுச்சு, ப்ளூ கலர்ல ஆயிடுச்சு வானம்லாம், செம்ம டார்க் ஆயிடுச்சு.
சரி இப்போ வந்து சரி இப்போ வந்து இங்கே ஒரு பூ இருக்கு. இந்த பூவில் இருக்கிற இந்த பாலையும் எடுத்துடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம நியூட்டை கூப்பிட்டுடலாம்.
நியூட்டா வாடா.
வந்துட்டா.
ஏய்
யார் வச்சது நியூட்டை?
டேய் எல்லோ பேபி.
எப்பட்றா வந்த?
நியூட்டு ரொம்ப கோவம் ஆயிட்டாங்க ஐஸ்.
இதோ பாருங்களேன், முள்ளு முள்ளா வருது. அது உள்ளேருந்து போயிடுறான். இது உள்ள இங்க இருக்கிறானா? இதோ ஒன்று இருக்குது. இதை எடுத்து இவனை வெடிக்க வைக்க வேண்டியதுதான்.
ஓகே உள்ள போட்டு
ஃபர்ஸ்ட்டு பற்ற வச்சு அவன் எங்கே போறானோ கரெக்டாக வெடிக்க வச்சாச்சு. ஆ வெடிக்க வச்சாச்சு.
வெடிக்க வச்சாச்சு.
இப்போ அவனை தூக்கிட்டு வந்தால் அது உள்ளே போடணும்.
மயக்கமாயிட்டான் அவன்.
நியூட்டு கிட்ட குத்தா அவன் ஸ்லோவாக தூக்கின்னு வரத்துக்குள்ளே அவன் தப்பிச்சிருவான். ஆனால் நம்மளே தூக்கின்னு வந்து போட்டுடலாம். ஆ போட்டாச்சு. இப்போ பற்ற வச்சோன்னா பறந்து போய் விழுவான். ம்
நியூட்டு இப்போ உனக்கு சந்தோஷமாடா? சந்தோஷமாயிட்டான்.
ரெட்டெல்லாம் ரெட்டாக இருந்தது கண்ணெல்லாம். இப்போ எடுத்துடலாம் வாங்க.
வாடா நியூட்டு.
வந்துட்டான், தண்ணி ஊற்றிட்டான். இது பாருங்க, பர்பிள் கலர்ல இருக்கு பூ, ஆனா ப்ளூ கலர்ல இருக்கு உள்ளெல்லாம்.
இப்போ பர்க்கிள் பர்பிள் கலர்ல ஒரு பால் கிடைச்சிருக்கு நமக்கு.
இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் இருக்கு. நம்ம அவ்வளோ தூரத்துல இருந்து தூக்கி போட்டோம்ல, பாத்தீங்களா? வாசல்லையே நம்மளுக்கோசரம் வெயிட்டிங்கு.
ஐயோ
நம்ம அவ்வளோ தூரத்துல இருந்து தூக்கி போட்டோம்ல, அதனால்தான்.
தம்பி தம்பி வெயிட்டிங் போல நம்மளுக்கோசரமே கைஸ்.
பாருங்க எப்படி இருந்து இது எப்படி ஆயிடுச்சு பாருங்க, ரெட் கலர்ல ஆயிடுச்சு.
உங்களுக்காக இந்த வீடியோ போடுறோம், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க கைஸ்.
ஓகே
என்னாச்சு? எழுந்துக்கிட்டோம்.
ஓகே, இப்போ என்ன ஆச்சு நடந்ததுன்னு ஒன்றும் புரியல.
இப்போ நம்ம உள்ளே போய் தான் பார்க்கணும். என்னென்னமோ பறக்குது பாருங்க. இப்போ நம்ம உள்ளேயே போய் பார்த்துட வேண்டியதுதான். இது பாருங்க, ஆயிலாம் கொட்டி இருக்கு. இது நியூட்டு தான்
நியூட்டோட ஆயில் இது
பாருங்களேன். இது பாருங்க, ஹார்ட் எல்லாம் உடஞ்ச மாதிரி பேப்பர்ல அமைச்சிருக்கான். எல்லாம் போய் பார்த்துக்கலாம். ஆ, என்ன இதெல்லாம் தூர்க்கு. ஐயோ, பிடிக்க முடியலையே. ஆ, தூ பாருங்க, நியூட்டு தலை மேல எல்லோ பேபி உட்காந்துனுக்குறான்.
டேய் இறங்குடா, சம்பவம் பண்ணிடாத.
நம்ம நியூட்டு அப்படியே தள்ளி விட்டான்.
சூப்பரா நியூட், அதே மாதிரி தள்ளி விட்டுரு. நெக்ஸ்ட் கலர் வந்து பிங்க்கு.
ஆ ஓகே,
அதுக்கப்புறம் எதுவும் எழுதிடல,
பிங்க்கு கிழிஞ்சிருக்கு, நெருப்புல பத்த வச்ச மாதிரி ஹார்ட் கொடுக்குறான் பாருங்களேன் நியூட்டு. தேங்க்ஸ்டா தம்பி.
தேங்க்ஸ்ன்றான் போல.
பிங்க்கு ரெட்டு கொடுத்து பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு. இதுல என்ன கலர் வருதோ அதுதான்.
ஆ இது இல்லை,
இல்லை, இது இல்லை. ப்ளூ கொடுத்து பார்ப்போம். ப்ளூவும் பிங்க்கும் நல்லா. இந்த ரெட் எடுத்துடலாம். ப்ளூவும் பிங்க்கும் கொடுத்து பார்ப்போம். இதுதான் கரெக்டான கலரான்னு பார்ப்போம்.
ஆமா இதுதான் இருக்கும் கைஸ்.
ஆமாம், இதுதான் இதுதான்.
எல்லோ கலர். இவன் ரொம்ப கோவம் ஆயிடுவாங்க கைஸ். அதுக்கப்புறம் நெருப்புலாம் வரும்.
பாருங்களேன், கல் போட்டு வச்சிட்டேன். சரி, நியூட் பாருங்க, அழகா செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்கான்.
நியூட்டு ரொம்ப நல்லவன்.
பாருங்களேன், இந்த எல்லோ பேபி வரக்கூடாதுன்னு சிம்பிள்லாம் ஆயில்லாம் ஊற்றிருக்கு கீழே. இப்போ ஆன் பண்ணி விட்டுடலாம். இன்னும் ரெடி ஆகலை இது.
நியூட்டு பேர் எங்க எங்கேயோ சுத்தினுக்கிறான்.
ஆ வந்துடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. இதோ பாருங்களேன், அங்கேருந்து இந்த இதுவும் செஞ்சோடனே வந்துட்டான். ஐயே, பேய் ஆக போறானோ.
இல்ல இல்ல, அவனுக்கு நெருப்பு போ,
ஸ்பின் வேற ஸ்பீடா சுத்துது.
அது சுத்தக்கூடாது சொல்லியிருக்காங்க.
ஸ்பீடா இவனை தூக்கிட்டு போய் அந்த இலையாண்ட போட்டுடணும். அதுக்கப்புறம் கோவமாவானு தெரியல. அப்பா கண்ணு பாருங்களேன், இன்னும் பேயாட்டம் இருக்குது
இந்த நெருப்பெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் இந்த இலையெல்லாம் அப்படியே அணைஞ்சிரும்.
பாருங்க. கண்ணு இன்னும்.
இப்போ இது உள்ள போய்க்கலாம்.
டோர் ஓப்பன்ல இருக்கு, போயிடலாமா? ஐயோ சாத்தி. தூபர் எங்கேயோ கோவமா உட்காந்துருக்கான். ஐயோ, அவனோட டாய்ஸ்லாம் தூக்கி போடுறான்.
என்னடா அவனோட பொம்மை தூக்கி போட்டு நம்மள அடிக்கிறான். சீக்கிரம் போய் அந்த நிப்பில் எடுத்துட்டு வருவான், வாயில வைக்கணும்.
குழந்தைங்களுக்கெல்லாம் வாயில வைப்பாங்களே அதுதான். ஆ என்னடா தலையில சீஸ் ஓட்டினுக்கிறான். அவ்வளோ அந்த பொம்மை இவ்வளோ தூரம் வந்துடுச்சு கைஸ். ஸ்பின் வேற ஸ்பீடா சுத்துது பாருங்க, வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு.
ஆ அப்படியே ஆ காமிச்சுடுறா. இந்தாடா வாங்கிக்கடா.
அப்பா, இங்க ஒரு டோர் உருவாயிடுச்சு.
தூங்கிட்டான்.
இப்ப நம்ம உள்ள போகணும். ஓ, இதுதான் அந்த ஸ்பின்னோட இடமா? இது நிறுத்தணும் ஃபர்ஸ்ட். இந்த லிவர்ல ஆன் பண்ணும்.
பாருங்க, இங்க எல்லோ பேபி வராதுன்னு போட்டிருக்காங்க. இருந்தாலும் அவன் வந்தான்னா என்ன பண்றது? ஆ ஒரு ஸ்பின் நின்றுடுச்சு. இன்னும் ரெண்டு ஸ்பின் இருக்கு. ஆ ரெண்டாவது ஸ்பின்னும் நின்றுச்சு. இன்னும் மூணு பாருங்க, அடிச்சு வச்சிருக்காங்க, வரமாட்டான்ட்டு. ஆ மூணு ஸ்பின்மே நின்றுடுச்சு.
வரக்கூடாதுன்னு நினைச்சு வச்சிருக்காங்க அவனை.
தூ பாருங்களேன், இப்போதானே வாயில இது வச்சோம், அதுக்குள்ள மறுபடியும் வந்துட்டான்.
வாயில நிப்பில வச்சுக்கின்னு சேட்டையெல்லாம் பண்றான்.
ஐயோ கீழே போட்டான் அந்த பாலை. அது போய் எங்க எடுக்கிறது? கீழே தான் இருக்கு, போய் எடுத்துட்டு வரலாம் வாங்க. பாருங்க, இப்ப நம்ம கீழே வந்துட்டு இது எடுத்துக்கலாம், இது எடுத்துக்கலாம் இப்ப நம்ம. ஐயோ பாருங்களேன், அதை நம்ம தனித்தனியா பாட் பாட்டா பிச்சு. ஐயோ இந்த பேயா வந்துச்சா? இதுக்கப்புறம் தான் நம்ம போய் உள்ள போய் டோரை சாத்துடா. போ. இப்ப இந்த நம்ம ஃபர்ஸ்ட் செகண்ட் பார்ட்ல இது யூஸ் பண்ணிருப்போம்னு நினைக்கிறேன். இப்பயே இது யூஸ் ஆகுது டோருக்கோசரம். இப்ப நம்மள நியூட் மேலே போக சொல்றான், போயிடலாம். நம்ம வந்தோமே அந்த இடம் தான் இது, ஃபர்ஸ்ட் வந்த இடம் தான். பாருங்க, இங்கிருந்து தானே தள்ளி விட்டான் இந்த எல்லோ பேபி. நம்மள தள்ளி விட்டது இங்க இருந்து தான். நம்ம இப்ப கீழே இறங்கிடலாம்.
ஓகே, கீழே இறங்கிடுவோம்.
இதோ பாருங்களேன், கண்ணு கண்ணா இருக்கு. டோர் வேற உடஞ்சிருக்க மாதிரி இருக்கு. அவன் உடைச்சிருக்கான் அந்த அளவுக்கு.
டேய், நெக்ஸ்ட் என்னென்ன பண்ண போறியோன்னு தெரியல.
இதோட பார்ட் ரெண்டுமே காணோம் பாருங்க. இது செட் பண்ண உடனே இன்னொரு பார்ட்டு இந்த தண்ணியிலே தான் இருக்கும், அது இருக்கு பாருங்க. இப்போ இதை எடுத்துட்டு போய் மறுபடியும் செட் பண்ணலாம். பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு, ரெட் கலர்ல இருக்கு.
சரி ஓகே, இன்னொரு பாட்டு இங்கே ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ரெண்டும் ஒட்டிக்கோ. இப்போ
இதுக்கப்புறம் ஒரு சம்பவம் இருக்கு.
இது எடுத்து ஓடுறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ஐயய்ய, தோ பாருங்களேன், அந்த பேய் வந்துட்டான். இதை நியூட் கிட்ட கொடுத்துட்டோம், நம்மளால எடுத்துட்டு ஓடவே முடியாது, வந்து கவ்விடுவான். நம்மளுக்கு எந்த இடம் லாக் ஆயிடும், அந்த எல்லோ பேபி நம்மள லாக் பண்ணிடுவான். ஆனா நம்ம போகணும்னா கழிச்சிடுவான். அதனால இந்த வழியா போயிடலாம், இந்த வழி மட்டும்தான் ஓப்பன்.
அப்பா எப்படி உள்ள வந்தாச்சு.
அப்பா பூந்தாச்சு. இப்போ நம்ம மேலே போய் அந்த ஸ்பின்னிங் இடத்துல நடுவில் வச்சுட்டு வந்துடலாம். ஆ இப்போ போகணும். இப்போ பாருங்க, நியூ டயர்ட் ஆயிட்டேனா.
நியூட் ரொம்ப பயந்துருக்கான்.
நியூட் ரொம்ப டயர்டாயிட்டு இப்போ இதை எடுத்துட்டு போய் நடுவில் வைக்கணும். இந்த பிளாக் கலர்ல இருக்கு பாருங்க, அங்க வைக்கணும்.
ஓடி வந்ததுனால ரொம்ப பாவம் நியூட் டயர்ட் ஆயிட்டான்.
பாருங்களேன், இந்த எல்லோ பேபி வந்துடுச்சு. இப்போ நம்ம நியூட் சமாளிச்சுட்டு இருக்கான். அது வரைக்கும் நம்ம போய் வச்சுட்டு வந்துடலாம். அப்பா வச்சாச்சு.
ஓகே, இப்போ ஸ்பின் ஆயிட்டு இருக்குது.
ஆ
உடைய உடையிற மாதிரி இருக்கு பாரு. ரொம்ப ஸ்பீடா சுத்துது.
ஓ, டோர் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு. நியூட் தூக்கி போட்டான்.
போச்சு. ஐயோ,
ஐயோ வரான் இங்க. என்னாச்சு? அப்பா ஒண்ணுமே ஆகல.
என்னாச்சு? மறைஞ்சிட்டான் அவன். சரி ஓகே, இப்போ பால் எடுத்துக்கலாம். அந்த பாலை. நியூட் உனக்கு என்னாச்சு?
நியூட் இறந்துட்டானா? Newt is gone.
Newt
Newt இறந்துட்டானா?
காவலம் நியூட்டு
நம்ம ஒன்னு பார்ட் டூல ஒன்ல நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கான். நல்லா இறந்துட்டான் பாருங்க. பாருங்க, நியூட் இறந்துட்டானா?
நியூட்டு கான். இப்போ அவனால நம்ம அவனை ஃபிக்ஸ் கூட பண்ண முடியாது, சரி பண்ண முடியாது.
அந்த இடம் மறைஞ்சிச்சு. லிஃப்ட்ல வந்து அந்த இடம் போயிடுச்சு. பாருங்களேன், மறையுது. அப்ப நல்லதா இருக்கு போல இருக்கு. என்ன இது உடையுது?
தெரியலையே,
இதுக்கு மேல சம்பவம் இருக்குதோ? இல்ல இல்ல, இது மஞ்சள் கலர்ல வருது.
உடஞ்சிருச்சு.
என்ன நம்ம வரோம்? ஓ, இதுல நின்னுந்தோமா? இதை எடுத்துப்போம். இது எங்க வைக்கணும்? ஓ, அதுவும் இருக்கு பாருங்க, அதுக்கு நடுவுல வைக்கணும் போல இருக்கு. இது don't open போட்டிருக்காங்க. Do not open. இது வேர்ல்டு டோரா இருந்தாலும் ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். டு not open அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. சரி, என்னன்னு பார்ப்போம் தான். இது திறந்து என்னதான் இருக்கு? என்னடா இது மூடிக்கிச்சு? ஒண்ணுமே தெரியலையே, எப்படி இருக்கு? சுத்துது.
ஆ, எதுவுமே தெரியல. இது அந்த எல்லோ பேபியோட சிம்பு.
இது பேபியோட சிம்பிள். அப்ப இது உள்ள என்ன இருக்க போகுது?
அந்த எல்லோ பேபி இருக்குமோ?
என்ன லாவா மாதிரி இருக்குல்ல?
நான் நினைச்ச மாதிரியே எல்லோ பேபி தான் இருக்கு.
நினைச்ச மாதிரி எல்லோ பேபி தான் இருக்கு. பார்ட் பை எல்லோ பேபி இருக்கும் போல இருக்கு. ஐயோ, கீழே வின்ட்டோம். என்னாச்சு? மறுபடியும் அதே மாதிரி ஆயிடுச்சு.
அது கண்ணு மாதிரி இல்ல.
பாருங்க எப்படி இருக்கு, கண்ணு மாதிரியே இருக்கு.
என்னாச்சு?
யாரா அது டோரை திறக்கிறது? நோவா? எதுக்குடா இந்த பிளாக் கேட் கூட why are you bring him her அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏன்டா நாங்கள் எடுத்தோன்னு கேட்குறாங்க. என்ன not this time.
என்னை காப்பாத்த ஆட்சி செய்யறா.